Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. மா வாமா இந்த பிரசாதத்தை போய் கண்மணிகிட்ட கொடுத்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், ஆ சரிடி அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கண்மணி ரூமுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப கண்மணியோடைய ரூம்ல பார்த்தா ஆறுமுகமும் கண்மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆறுமுகத்தோடைய மடியில கண்மணி படுத்திருக்காங்க. இதை ஜன்னல் வழியா பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் பாத்துறாங்க. அடி பாவி அடி பாவி, என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்கான்னு பாரு தாமரை, எங்க அண்ணன் இவளை இவ்வளவு நம்பிக்கிட்டு இருந்தா இவ இந்த பிச்சைக்கார பையில போய் இப்படி ரூமுக்குள்ள விட்டுருக்காளே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஏமா இப்படி இவ மடியில படுத்திருக்கானா அப்ப வேற என்னமோ இருக்கு போலயே அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், கண்டிப்பா தாமரை வேற என்னவோ இருக்குதான், இப்படி இல்லாட்டி இவ மடியில படுத்து கிடப்பாளா, என்னத்த சொல்லி மயக்கி தொலைஞ்சானோ தெரியல, பத்தாவதுக்கு இந்த வீட்டுல அம்புட்டு சொத்து வேற இருக்கு, அந்த சொத்துக்கு எதுவும் ஆசைப்பட்டு இவளை மயக்குனானான்னு தெரியல இந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், சரிதாம்மா இவன் காசுக்கு ஆசை பிடிச்சவன் தான், ஒரு போன் காலுக்காக நம்ம கிட்ட எம்புட்டு லட்ச லட்சமா வாங்கினியா, இப்ப இவ்ளோ பெரிய சொத்து இருக்கு, பத்தாவதுக்கு இவ கிட்ட குறை வேற இருக்கு, இந்த குறைய இவன் பெருசா எடுத்துக்கிறாம இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா இம்புட்டு சொத்தையும் மடக்கி போட்டுலால, ராஜாங்க மாமாவுக்கு ஒரே பொண்ணு வேற இவ, இவன் எல்லாத்தையும் கணக்கு பண்ணிதாமா இவளை கரெக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், வாடி உள்ள போய் ரெண்டு பேத்தையும் கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கண்மணியுடைய ரூமுக்குள்ள கதவெல்லாம் தட்டாம விருட்டுன்னு பார்த்தா உள்ள வந்துடுறாங்க. வேகமா பார்த்தா கண்மணி எந்திரிக்கவும், அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரூமுக்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு உள்ள வரணுமா வரக்கூடாதான்னு கேட்டுட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், நீ ஏன் பேச மாட்ட, இவன் மடியில நீ படுத்திருக்கிற காட்சியெல்லாம் நாங்க பாத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அதைத்தான் சொன்னேன், ஏதோ திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிற மாதிரி நீங்க பாட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி கண்மணி பேசவும், ஏய் வாய மூடிரு, வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சா இவன் உசுரோட இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், கண்மணி அப்பதான் சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், அப்பா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன், நீங்க என்ன சொல்றது, அப்பா கிட்ட நானே பேசி புரிய வச்சுக்கிருவேன், அப்பா நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு, ஏ விருப்பம் என்னவோ அதுபடிதான் அப்பா நடந்துக்குவார் அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், ஓ அந்த தைரியத்துலதான் இந்த வேலைக்கார நாய பெட்ரூம் வரைய உள்ள நுழைய விட்டுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அத்தை பார்த்து பேசுங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை ஆறுமுகத்தை பார்த்து நான் ஈன்னு பேசுனீங்க மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், என்னடி இந்த வேலைக்கார நாய்க்காக என்னைய எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இங்க பாருங்கத்த, இதுக்கும் மேல ஆறுமுகத்தை மரியாதை இல்லாம பேசாதீங்க, ஆறுமுகமும் நானும் காதலிக்கிறோம், இந்த விஷயத்த நானே அப்பா கிட்ட பேசலான்னு தான் இருந்தேன், இப்ப அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்காக நான் ஒன்னும் பயப்பட போறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், ஓஹோ இவ்வளோ பெரிய சொத்து இருக்கு, அதெல்லாம் ஆட்டையை போடணுன்றக்காண்டி இவ்வளவு பேசி மயக்குனியாடா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இல்லம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பம்பவும், என்னடா அப்படியே பெரிய நல்லவ மாதிரி நடிக்கிற, இவர்கிட்ட குறை இருக்கு, அந்த குறைய நம்ம பெருசா பார்க்க வேணாம், இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு சொத்து பத்துக்கு ஒரே மக இவ, அதனால எல்லா சொத்தையும் இவ பேர்ல எழுதி வச்சிருவாங்க, நம்ம அப்படியே சொகுசு வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுகிட்டு தானே இவளை இப்படி சுத்திக்கிட்டு திரியிற அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அத்தை போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க மரியாதை கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், என்னடி வாய் ரொம்ப நீளுது அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், போதும் த, இதுக்கு மேல நீங்க எதுவும் பேசக்கூடாது, ரூமை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், அப்பதான் பார்த்தா மோகனா வராங்க. என்ன கண்மணி, என்ன ரூமுக்குள்ள ஒரே சத்தமா இருக்கு, ஆறுமுகம் நீ என்ன இங்க இருக்க அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கவும், ஆமா மதினி கேளுங்க, நல்லா கேளுங்க, உங்க மக கிட்ட இதை நாங்க கேட்டதுக்கு தான் ஏன் மேல அவ்வளவு கோபப்படுறா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்ன கண்மணி ஆறுமுகம் எதுக்கு இப்ப இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், அது ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் கூப்பிட்டேன், மேல இருக்கிற என்னுடைய டிராயிங் கிளிப்ஸ் எல்லாம் எடுக்கணும், அது என்னால முடியல, அதான் அவரை கூப்பிட்டு எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி கண்மணி அப்படியே பேச்ச மாத்தவும், அடி பாவி அடி பாவி எப்படி பொய் சொல்றா பாரு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆ மதினி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மதினி, இவ பொய் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும், சாவித்திரி எனக்கு தெரியும், கண்மணி சொல்லிட்டால நீங்க அப்புறம் எதுக்கு இன்னும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா வெளியே வந்துறாங்க. என்னம்மா இவ இப்படி அசால்ட்டா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா? அதாண்டி அவளுக்கு ரொம்ப திமிரு, எங்க அண்ணனுக்கு ஒரே மகளாச்சுல, அதுவும் செல்ல மகளாச்சு, அதனால அவ என்ன சொன்னாலும் எங்க அண்ணன் கண்டிப்பா கேட்பாரு, அந்த தைரியத்துலதான் இவ இப்படி ஆடிக்கிட்டு திரியிறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கு.